வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தியோதயா அன்ன யோஜனா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு GOODNEWS. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்த மறந்துடாதீங்க. பொது விநியோக திட்டத்தின் மூலம் விநியோகிக்கப்படும் அந்தியோதயா அன்ன யோஜனா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் சர்க்கரைக்கு அளிக்கப்படும் மானியத்தை மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு, அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீட்டிக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டைதாரருக்கு நியாய விலை கடைகள் மூலம் ஒரு குடும்பத்துக்கு மாதம் ஒரு கிலோ சர்க்கரை விநியோகிக்க அரசு தொடர்ந்து மானியம் வழங்கும். சர்க்கரை கொள்முதல் செய்து விநியோகிக்கும் பொறுப்பு மாநில அரசுகளை சேர்ந்ததாகும் என்றும் சொல்லிக்கிறாங்க. இந்த திட்டம் பாத்தீங்க அப்படின்னா ஏழை மக்களுக்கும் சர்க்கரை கிடைக்க வழி செய்வதுடன் அவர்களின் உணவில் ஆற்றலை சேர்த்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் நாட்டில் உள்ள சுமார் ஒன்னு புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டைதாரர்கள் பயனடைவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு ஏற்கனவே பிரதமரின் ஏழைகள் நல உணவு திட்டம், அதாவது பிரதமர் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா கீழ் இலவசமாக உணவு தானியங்களையும் வழங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இது தவிர பாரத் மைதா, பாரத் பருப்பு, தக்காளி, வெங்காயம் ஆகியவற்றையும் மலிவு விலையிலும் நியாயமான விலையிலும் விற்பனை செய்து வருகிறது. சுமார் மூணு லட்சம் டன் பாரத் பருப்பு மற்றும் சுமார் ரெண்டு புள்ளி நாலு லட்சம் டன் பாரத் மைதா ஆகியவை ஏற்கனவே விற்பனை செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் மக்களுக்கு போதுமான உணவு கிடைப்பதை உறுதி செய்து வருகிறது. மேலும் தமிழ்நாட்டில் சர்க்கரை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் பெரும்பாலான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படுகிறது. தற்போது சர்க்கரைக்கான மானியத்துக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததால் மாநிலத்தில் உணவு தானியம் ஃபுட் சப்சிடி பில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அன்ன யோஜனா குடும்ப அட்டைதாரர்களுக்கு சூப்பரான நியூஸ் வெளியாயிருக்கு. ஸோ இனி அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கும் சர்க்கரையும் இலவசமாக வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வளவுதான் நண்பா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோல ஏதேனும் சந்தேகம் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் முன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.